ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது அயினி மரம். எங்கள் வீட்டில் வந்து நிறைய பழ வகை மரங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் அயினி மரம் இல்லையேன்னு வருத்தப்பட்டிருக்கேன். அப்புறம் வந்து குருவி ஏதோ சாப்பிட்டுட்டு அந்த விதையை போட்டதில் இந்த பழம் வந்திருக்கு. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பேசுகிறது உங்களுக்கு புரியுமா புரியாதான்னு எனக்கு தெரியல. புரிஞ்சால் அதையும் கேட்டுக்கோங்க, இல்லைன்னா வீடியோவை மட்டும் பார்த்துக்கோங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா அயினி பழம்?
Hi friends, this is அயனி சக்கை. இது பச்சை, இது பழுத்தது. ஸோ பழுத்தது நம்ம பிச்சை போகிறோம்.
இங்கே காட்டு.
இதை பாருங்க, இது நெட்டு. இது இப்படி இழுத்தா வருமானம் என்ன தெரியாது, ஆனால் என்ன போவோம். ஆனால் அஞ்சு இப்படி இது பாருங்க. ஆ அரே வா, what a look யார். ஓ, ஒரு பிளேட் எடுத்துட்டு வாமா.
நீ உல்ட்டா பண்ணலாம். மேலே இதை பிடிச்சி வச்சுட்டு கீழே வந்து இப்படி எடுக்கணும். தண்டு மேலே பிடிச்சி வச்சுட்டு போய்ட்டு அப்போ இல்லை பாருங்க, ரொம்ப பழுத்து.